என்னக்கா தலைவேதனைன்னு சொல்லிட்டு படுத்திருந்திய இல்லையா, இப்ப எப்படி இருக்கு? மீனை குழம்பு வச்சியெல்லாம் எப்படி? ஆமா உமா, நமக்கு முடிஞ்சாலும் முடியாட்டாலும் நம்ம தான் எலும்பி எல்லா வேலையும் செய்யணும். நீ பின்ன மீன் வாங்க போனோடனே கொஞ்சம் போல புளியை ஊற வச்சிருந்தேன். அந்தால அப்படியே தேங்காயும் அரைச்சிட்டேன். மீன் வாங்கிட்டு தானே அப்படியே கழுவி அடுப்பில் வச்சுட்டேன் பார்த்துக்க. அதான் உடம்புக்கு முடியலைன்னு சொன்னே இல்லையா, மாமியார்கிட்ட செய்ய சொல்ல வேண்டியதுதானே. ஆமாம், நல்லா செஞ்சு தந்து நான் தின்ன மாதிரி தான். இந்த வேலையாக இருந்தேன்னா வேலைக்கு போகலான்னு பார்த்தேன், அது வேற இல்லாமல் போயிட்டு பாரு. ஆமாக்கா, அந்த வேலைக்கு போகும்போது தான் நல்லா இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. நம்ம பாட்டு காலையில் எழும்புனோமா, சமைச்சோமா, உள்ளதை தின்னோமா, கிளம்புனோமான்னு இருந்து. ஆனால் இப்போ பாருங்க, வீட்டில் இருந்தே நேரம் போயிட்டே இருக்கு. நேரம் போகிறது தான் மிச்சம், ஒரு வருமானமும் இல்லை, ஒன்றும் இல்லை பாருங்களாக்கா. ஆமாம் உமா, இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. ம் குழுவை வேற பிரிச்சனன்னு கீதா சொன்னா. ம் இழுவைக்கு கிடைக்கிற ரூபாயை கேட்டு பார்ப்போமா? ம் என்னக்கா ஒரு மாதிரி இருக்கிறிய? இல்லை உமா, இது கீதா நாளைக்கு குழுவை பிரிச்சனன்னு சொன்னா இல்லையா, அதான் உனக்கு எவ்வளோ போல கிடைக்குமோ? எனக்கு உங்களுக்கு கிடைக்காதானக்கா எனக்கும் கிடைச்சோம். புதுசாக கேட்குறிய? அது இல்லை உமா, உனக்கு ஏதாவது இப்போ காசு தேவைப்படுதா எப்படி? இல்லை ஏன் கேட்கேனா, உனக்கு தேவைப்படலைன்னா அந்த காசை என்கிட்ட கொடு, நான் ஒரு ஆறு மாசத்துல திரும்ப தந்துடலாம். ஏன்க்கா? இல்லை, நீ எடுத்து பேங்குள்ள தான் போட்டு வைக்கிறது இருந்தேன்னா என்னிடத்து கொடு, நான் என் பிள்ளைக்கு ஏதாவது நகை எடுக்கலான்னு பாக்கியம் பார்த்துக்க. ஏன்னா தங்க விலையெல்லாம் கூட்டிகிட்டு போகுது பார்த்தியா, அதான் கொஞ்சம் போல எடுத்து வைக்கலாம். வாங்கிட்ட வாங்கினா வட்டி இல்லாமல் வாங்கலாம் இல்லையா, அதான் கேட்குமா. ஏன் என் நெத்தியில எங்கேயாவது இழிச்சவா உமான்னு ஏதாவது எழுதி ஒட்டிருக்கா எப்படி? தெரியாம தான் கேட்கேன், ஒட்டிருக்கா எப்படி? அதுக்கு ஏமல கத்தியா? தருவியனா தா, தரலன்னா சும்மா இரான். ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் பொம்பளை பிள்ளை இருக்கிற மாதிரியும் எனக்கு பிள்ளையே இல்லாத மாதிரியிலே பேசுறிய. ஏன் நான் ஏன் மோளுக்கு எடுக்க மாட்டேனா? ஆஹா, மற்ற நேரம் பேசும்போது நல்லா இழுத்து பேசு, கோவப்படும் போது மட்டும் இழுக்கவே இல்லை, ஒரே ஃப்ளோவா பேசிட்டு போறான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாமா எப்படி? நீங்க மட்டும் இருக்கணும், மற்றவிய இருந்தா என்ன, பிழைச்சா என்ன, போனா என்ன, அப்படிதானே? ஏய் அம்மா, தெரியாம கேட்டுட்டேம்மா, உடனே நீட்டாதானே? ஆமா ஆமா, தெரியாம. எவன் தான் இந்த உலகத்துல தப்பு பண்ணதை தெரிஞ்சே பண்ணேன்னு சொன்னான்?
கேள்விக்குறியானா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, தெரியாம பண்ணிட்டேன். இழுவ போனா போட்டுன்னு சொல்லிட்டு விட்டா ஓவரா பேசிட்டு இருக்காதுன்னா. ம் தர விருப்பனா தா, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. என்னால எல்லாம் தர முடியாதுக்கா. ஆ அவ்வளவுதான் விடு. ஆனா உமா, நீ இவ்வளவு நஞ்சு முடிஞ்சவளா இருப்பான்னு நான் நினைச்சவே இல்லைன்னா. என் பிள்ளைக்கு ஒரு நகை எடுக்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ வருத்தம் இல்லை உமா? உங்க பிள்ளை என்ன, என் பிள்ளை என்ன? நீங்களே இப்படி இருக்கும்போது நான் ஏன் அப்படி இருக்கக்கூடாது? ஏக்கா, உங்களுக்கு கிடைக்க காசுல நீங்க எடுங்க, எனக்கு கிடைக்க காசு நான் என் பிள்ளை எடுத்துப்பேன், போதும். இருந்தாலும் ரொம்ப பொறாம பிடிச்சவளா இருக்கானே உமா நீ? ஆமா ஆமா, இருக்கேன் இருக்கேன். பாக்கியவியலுக்கு தெரியும் யாரு பொறாம பிடிச்ச வேணி. ரொம்ப பேசாதீங்க. நீ ஃபர்ஸ்ட் வாய மூடு உமா.
என்ன இவ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காளுவ?
எக்கா மாமியார் என்னத்த சாப்பிட்ட பிறகு ஆளையே காணல, எங்க போனீங்க?
ஏன் நான் எங்க போறேன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் போகணுமா? எனக்கு எங்க போக தோணுதோ நான் அங்க போவேன். உன்கிட்ட கேட்டுக்கிட்டா?
நீங்க எங்க வேணாலும் போங்க, என்கிட்ட சொல்லிக்கிட்டோம்லாம் இல்லை. உங்க முகம் தான் கேட்பேன், அதுக்கு தான் கேட்டேன்.
நான் ரெண்டு நாள் என் மூலிகை வீட்டுக்கு போறேன்.
என்னத்தே சொல்றிய? ஏன் திடீர்னு?
எல்லாம் இந்த வீட்டுல திடீர் திடீர் தான் நடக்குது. என் மூலிகை வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவேன்.
ம் சரிங்க அத்தே.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, வராம போயிருவேன் மட்டும் நினைச்சாத. ரெண்டே நாள்ல வருவேன்.
உமா, ரெண்டு நாள் வீட்டில் நிம்மதினா? ஆமாக்கா, போய் ரெண்டு நாளில் போகிறது பெரிய விஷயம் கிடையாது. வரும்போது அவளையும் இழுத்துக்கிட்டு வராமல் இருக்கணும், அதுதானே முக்கியம். ம் அதெல்லாம் வராது, பார்த்துக்கலாம்னா நம்ம பார்த்துக்கலாம். ஏக்கா, இது போகிற முன்னாடி ரேவதிகா மாமியாருக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஒரு வாட்டி பேசிடுவோமா எப்படி? நம்ம என்ன உமா பேசியது? இப்படி ரேவதிக்கு அம்மா அங்கே வராவ, ரேவதி ஏதாவது பேசி எடுத்து மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாவ, நீங்கள் விடாதீங்கன்னு சொல்லுவோமா? சொன்னா சொன்னா மாமியார் விடாது இல்லையாக்கா? வேண்டாம்னா நம்ம நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நேரில் போனாதான் ரேவதி வீட்டில் இருப்பா இல்லையா? ஆமா பத்தியா, என்ன பண்ணியது? ஒரு ஃபோனே பண்ணுவோம்க்கா. சரி, நான் ஃபோன் பண்ணி. சரி சரி அடிங்க. அம்மாடி மருமகள, சமையலெல்லாம் முடிச்சிட்டியா எப்படிமா?
இல்ல, இனிதான் தொடங்கணும். எங்க அம்மா வராங்களாம், அதனால கடையில போய் சிக்கன் ஏதாவது எடுத்துக்கிட்டு வாங்க.
ஏன் திடீர்னு உங்க அம்மா வர்றவ? என்ன மக்கா, என்னதான் விசேஷமா எப்படி?
ஏன் என் அம்மா என்ன பார்க்கறதுக்கு ஏதாவது விசேஷம் இருந்தால் தான் வரணுமா எப்படி? அப்படிலாம் கிடையாது. என் அம்மாவுக்கு என்ன பார்க்கணும்னு தோணி இருக்கு, அதனால வர்றாங்க. ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கணும், போங்க போய் வாங்கிட்டு வாங்க.
ஐயே, நான் அதுக்கு கேட்கலம்மா. உங்க அம்மா தானே சம்மந்தி, எப்ப வேணாலும் வரட்டு, எத்தனை நாள் வேணாலும் நிக்கட்டு. ஆ அதுக்கெல்லாம் கேட்கல, சும்மா நம்ம கேட்டேன். நீ போய் சமையல் பண்ண பாரு, நான் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரேவதி, உங்க அம்மா வந்து கூப்பிட்டாவ எடுத்தவனே மறுபடியும் அங்க போகாதம்மா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க எதுவுமே எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை.
ஆ ஆ சரிம்மா, சரி சரி, கோவப்படாத, நீ போ, நான் என்ன வாங்கிட்டு வர சொல்லி. நல்ல பிள்ளைதான், என்ன கொஞ்சம் கோவம் தான் அதிகமாக வருது. அக்கா, ஏ வா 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 வா, என்ன ஆளையே பார்க்க முடியல, வா. இல்லை எனக்கு ஒன்றும் புரியலை, இங்கே யார் மாமியார் யார் மருமவா? ஆ ஏன் என்னாச்சு, ஏம்மா அப்படி கேட்கியா? இல்லை அதான் புரியலை, அதான் கேட்கி. ஏதோ அவ உங்ககிட்ட ஆர்டர் போட்டுட்டு போறா, நீங்களும் பயந்து பயந்து சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன கதையாக்கும்? அதெல்லாம் கண்டுக்க கூடாதுமா, எல்லா வீட்டோட மாதிரி நம்மளும் சண்டையும் போட்டு எடுத்துட்டு இருந்தா என்னத்த என்னத்த சொல்லுவாவ? எனக்கு இருக்கிறதே ஒரே பையன், ஆ அவனே ஏதாச்சும் சண்டை போட்டு எடுத்துட்டு அவள்கிட்ட சண்டை போட்டு அவன் தனியாட்டு போகிறேன்னு சொல்லுவான். தேவையா சொல்ல? இருக்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாம்மா. எதுக்கு மருமகள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு? நம்ம பிள்ளை கூட சொன்னால் நம்ம பொறுத்து தானே போவோம். அதே போல தாம்மா நானும் அவள்கிட்ட. இந்த காலத்தில் இப்படி ஒரு மாமியார் மருமகளாமா, எனக்கே பார்க்க ஆச்சரியமா இருக்கு. ம் அதெல்லாம் விடு, என்ன டெய்லி நீங்கள் தான் எழும்பி சமையல் பண்ணுவது? இன்னைக்கு என்ன அவ சமைக்கிறேன்னு சொல்லியா? அவிய வீட்டில் இருந்து அவிய அம்மா வராங்களாம், அதான் அவ எல்லாம் வேலையை பார்க்கலான்னு நினைக்கியா. ஓஹோ, அவ வீட்டிலேருந்து யாராவது வந்தால் நல்லா சமைப்பா. ம் உனக்குதான் சமைச்சு போட மாட்டா அப்படியா? வேண்டாக்கா, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம், பேசினா நமக்குள்ளதான் பிரச்சனை வரும். என் குடும்பம் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ம் யாருக்கு பேச்சையும் கேட்டு அவள்கிட்ட சண்டை போட்டுன்னு வச்சுடுங்க, குடும்பம் ரெண்டா வீரம். வேண்டாக்கா. ம் சரிம்மா, சரி சரி. ஹலோ, யாரும்மா? ஹலோ ஆண்டி. ஏ யாரும்மா? யாருன்னு தெரியலையே, யாருன்னு சொல்லிட்டு பேசுங்களா? ஆண்டி நான் தான். ஆக்சுவலாக ரேவதி பக்கத்தில் இருக்காளா? நான் அவளோட அண்ணி தான் பேசுகிறேன். இல்லைம்மா, அவள் அடுப்பங்கரையில் நிற்கியா, அவகிட்ட கூப்பிட்டு கொடுக்கவா? எப்படி கூப்பிட்டுட்டா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் உங்ககிட்ட பேசுறது தான் கால் பண்ணேன். என்னம்மா சொல்லு. ஆக்சுவலாக இன்னைக்கு ரேவதியோட அம்மா, அதான் என் மாமியார், உங்கள் சம்மந்தி, ம் உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு வராங்க. ஆ ஆமாம்மா ஆமாம்மா, இப்போதான் என் மருமவா சொன்னா. கிளம்பிட்டாங்களா? இல்லை இல்லை, இனிதான் வருவாவ. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவங்க அங்கே வந்துக்கிட்டு வரும்போது தயவு செய்து ரேவதி அனுப்பி வச்சிடாதீங்க. ஐயே என்னம்மா சொல்லிட்டா, நான் ஏன் என் மருமகளை அனுப்பி வைக்க போகிறேன்? அவள் இங்கே தான் இருப்பா, அங்கெல்லாம் அனுப்பி விட மாட்டேம்மா. அதான் ஏதாவது என் மாமியார் ஏதாவது சொல்லி எடுத்து கூட்டிகிட்டு வந்துட பார்த்துடுங்க, அதான் அனுப்பி வைக்காதீங்க. ஆ ஆ சரிம்மா, சரி சரி, நான் அதெல்லாம் அனுப்பி வைக்க மாட்டேன். சரி ஆண்டி, அப்போ வைக்கிறேன். ஆ சரிம்மா சரி. யாருக்கா? யார் ஃபோனில்? ரேவதிக்க வீட்டில் இருந்து தான் அவங்க அம்மா கிளம்பிட்டாங்களாம், அதை சொல்கிறது கால் பண்ணாமம்மா.
நான் உங்ககிட்ட கடைக்கு போக சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ ஆ, மறந்துட்டேம்மா. நான் இப்போ போயிடுறேன். இந்த அக்கா வந்தாவிலே வெளில பேசிட்டு இருந்தேன். நான் இப்போ போயிடுறேன்.
சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க, லேட் பண்ணாதீங்க. என்னால எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரமா கிச்சன் எல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது, புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ புரியுதுமா, புரியுது. நான் போகிறேன்.
ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நிறைய வாட்டி சொன்னாதான் செய்யறாங்க. ம் இதுல வேற நமக்கு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ். அம்மா வீட்டு போகாத, தூங்காத, தங்காதனே. ச்சே, என்ன போனை விட்டுட்டு போயிருக்கு? ம் அடுப்புகள் நிற்கும் போது யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிச்சு. யாருக்கிட்ட பேசிட்டு இருக்குது? என்ன இது வசந்தி அண்ணி நம்பர் இல்லையா? அவங்க எதுக்கு என் மாமியாருக்கு கால் பண்ணாங்க? ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாம நடக்குது. ரேவதி, கவனமா இரு. என்னமோ பேசியிருக்காங்க. ம் கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.